இந்த ரஞ்சிதமும் இந்த போதும் பொண்ணும் பண்ண வேலை வந்து போயினா இப்போ அவங்களுக்கே கிராஸ் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எல்லாத்தையுமே பண்ணதுக்கான காரணம், அதாவது அவங்க அண்ணன் கிட்ட போயிட்டு வந்து போயினா மல்லியை பத்தின உண்மைகளை சொன்னது, அது மட்டும் இல்லாம ஊர்க்காரங்க கிட்ட போயிட்டு இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொன்னது, இப்படி எல்லா விஷயத்தையுமே செஞ்சது. அதாவது அதுக்கான காரணம் வந்து போயினா நம்ம மல்லியை சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக. ஆனா அதுவே கிராஸ் ஃபயர் ஆயிட்டு கடைசியில நம்ம மல்லி மட்டும் இந்த வீட்டுல இருக்க போறது கிடையாது. மல்லியோட அண்ணன், மல்லியோட தங்கச்சி, மல்லியோட தம்பி, மல்லியோட அண்ணி, அதுக்கப்புறம் மல்லியோட அண்ணி பையன், அதாவது அண்ணன் பையன், இவங்க எல்லாருமே வந்து இப்போ இந்த வீட்டில் தான் இப்போ தங்க போறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் பக்காவாகவே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்து தான் இந்த போதும் பொண்ணும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதம் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமாக கதறி எழுந்துட்டு இருக்காங்க. பயங்கர அதிர்ச்சியிலையும் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மல்லிக்கு விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா இங்க என்ன பண்றதுன்னு சொல்றது தெரியாம நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க அண்ணன் வீட்டுக்கே வந்து எல்லா உண்மையுமே சொல்லி என்னதான் நடக்குது மல்லி இங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பார்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க, தம்பி இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு, சரி கல்யாணம் ஆயிருந்தாலோ இல்லை வேற ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் இல்லாமல் இருந்தாலோ பிரச்சனை கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கல்யாணம் ஆனதா நாடகம் ஆடி, அது மட்டும் இல்லாமல் இப்படி வச்சிருக்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஊர் எல்லாருமா கூடி எங்களை இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா எங்க கூட அனுப்பிச்சிருங்க, நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தன்னோட மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போறதா அவங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் நம்ம விஜயும் இருந்துக்கிட்டு, சார் எதுக்காக நீங்கள் இவ்வளோ வந்து ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, என்னால் வந்து இப்போ என் வேலையை முடிக்காமல் வர முடியாதுன்னு, எனக்கு வந்து இப்போ 10 நாள் டைம் கொடுத்தீங்க, இந்த 10 நாளுக்கு அப்புறம் நான் உங்கள் தங்கச்சி அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு 10 நாள் வந்து இப்போ எங்கே தங்குறது என்ன ஏது அப்படின்றது எதுவுமே வந்து இப்போ புரியல. அதே சமயம் நம்ம விஜய் இருந்துட்டு, சார் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானே உங்கள் ஊருக்கு வந்து எல்லாத்தையுமே நான் பேசுகிறேன். ஆனால் இந்த 10 நாள் வந்து இப்போ நீங்கள் இங்கேயே இருந்து ரெஸ்ட் எடுங்க, நீங்க உங்களுக்காக தனியா ஒரு ரூம் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க தங்கச்சி மல்லி மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வந்து இப்போ கரையாக விட மாட்டேன். அந்த நம்பிக்கை வந்து இப்போ இன்னமும் அப்படியே தான் இருக்கு. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணனை சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லாம இந்த வீட்லயே இருக்க வச்சுறாங்க. அதாவது இந்த போதும் பொண்ணை பார்த்தா கண்டிப்பா வந்து இப்போ நம்ம மல்லியோட அண்ணன் வந்து திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் ஒளிஞ்சு நின்று இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து போயினா தலைப்பாகையோட வந்து போக போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா மொத்தமா ஆளே முழுகிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவளை விரட்டலான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா இப்போ குடும்பமே வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.